வணக்கம். நம்ம வந்து இப்போ செலரி கீரையோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பொதுவாகவே எல்லோரும் இதை யூஸ் பண்ணுறோம். ஆப்பிள் துண்டுகளோட நல்லா கழுவப்பட்ட செலரி கீரையை சேர்த்து நம்ம சேலட்டாக சாப்பிட்டுட்டு வந்தால் நாவில் வந்துட்டு இன்கேஸ் அந்த ஒரு சிலவங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகிட்டு அதிலிருந்து கிடைக்கிற சத்தும் நம்மளுக்கு வந்துட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் அப்படியே கிடைக்கும். உயிர் வாழ்க்கைக்கு இன்றியமையாத உப்பான சோடியம் வந்துட்டு இதில் ரொம்ப, அதாவது போதிய அளவு இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியத்தோடு இணைஞ்சு உடம்புல வந்துட்டு நீர்த்தன்மை குறையாமல் அதிகரிக்காமல் பார்த்துக்குது. உடலில் இருக்கிற அமிலங்கள் வந்துட்டு சரியான அளவில் இருக்கிறதுக்கும் குளுக்கோஸை வந்துட்டு உடல் உறிஞ்சி கொள்றதுக்கும் சோடியம் தேவை. ஸோ சோடியம் வந்துட்டு தேவையான எல்லா இடங்களுக்குமே குளுக்கோஸை அனுப்புது. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு நரம்பு மண்டலத்தையும் தசையையும் அதீத அழுத்தம் இல்லாமல் ஓய்வான நிலையிலேயே வச்சுருக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. அதிகம் வேர்வை வெளியேறது, அடிக்கடி வாந்தி, தசை வலி இதெல்லாம் ஏற்படுறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சோடியம் உப்பு வந்து உடம்புல கம்மியாக இருக்கிறதுக்கான அறிகுறி. ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க அடிக்கடி செலரி கீரையை வந்துட்டு உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த இதெல்லாம் வந்து வந்துட்டு உணவில் சேர்த்துக்கிறவங்களுக்கு போதுமான அளவுக்கு வைட்டமின் சி கிடைக்கும். ஸோ அதே அளவு வந்து வைட்டமின் சி செலரிலையும் இருக்குது. ஸோ வளர்சிதை மாற்றம் நடைபெறதுக்கு வைட்டமின் சி வந்துட்டு உதவுது. பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வந்துட்டு ரத்த கொதிப்புக்கு செலரியை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இதை யூஸ் பண்ணும்போது அதிக ரத்த அழுத்தம் வந்துட்டு குறையுது. சளியோட காச நோய் இருக்கிறவங்க, சிகரெட் பழக்கம் இருக்கிறவங்க டெய்லியும் 2 அல்லது 4 செலரி தண்டுகளை உணவில் தவறாமல் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா செலரியில் இருக்கிற கூட்டு பொருள்கள் வந்துட்டு ரொம்ப ஆற்றலோடு செயல்பட்டு புற்றுநோய் வந்துட்டு வராமல் தடுக்குது. சிறுநீர் நல்லா பிரியவும் உதவி செய்யுது. கொலஸ்ட்ராலை குறைக்கிறதோடு இல்லாமல் ரத்தத்தை திரவ நிலையிலேயே வச்சிருக்கிறதுக்கு உதவுறதுனால மாரடைப்பு பிரச்சனை இந்த செலரி எடுத்துக்கிறவங்களுக்கு வர்றது கிடையாது. அதுக்கேற்ப பொட்டாசியமும் நார்ச்சத்தும் நிறைஞ்சிருக்கு இந்த செலரியில். கரு உருவாகி நல்லா வளர்றதுக்கு, எலும்பு மெலிவையும் நெஞ்செரிச்சலையும் தடுக்கிறதுக்கு விட்டமின் சி, B6, manganese இதெல்லாமே வந்துட்டு தேவை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கீரையில் தாராளமாக இருக்குது. அத்தோட vitamin A, vitamin B1, vitamin B2, magnesium, calcium, phosphorus, இரும்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சத்துக்களுமே இந்த கீரையில் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ரெகுலராக இல்லைனாலும் வாரத்தில் ஒரு 2-3 4 தடவை நம்ம இதை எடுத்துக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஆரோக்கியம். செலரியோட நறுமணம் வந்துட்டு பொதுவாகவே மனதுக்கும் வந்துட்டு ஒரு இதமான நல்ல ஸ்மெல். ஸோ செலரி.